tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது டிஆர்பியில் ஒரு முக்கியமான தகவல் தான். அதாவது லா ப்ரொஃபஸர் அதற்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்து டிஆர்பி தரப்புலேருந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதற்கான தேர்வுக்கான டேட் அப்படின்றதும் அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீலா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு போஸ்டிங் அப்படின்றது வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ப்ரீலாக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷு, எக்கனாமிக்ஸு, ஸோ இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட், ஒரு 4 சப்ஜெக்ட்டுக்கு வந்துட்டு சோசியாலஜி, இது மாதிரி ஒரு 4 சப்ஜெக்ட்டுக்கு வந்துட்டு நம்ம ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டடி மெட்டீரியல் தேவைப்படுற நபர்கள் யாராக இருந்தாலும் இங்கே டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம்ல, அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத பை பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்லேயே சென்ட் பண்ணி விட்ருவோம். ஸோ உங்களுக்கு A to Z அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களுமே வந்து கொடுத்துருவோம். இதை தாண்டி எக்ஸஸாக நீங்கள் படிக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. So full and full syllabus ஃபுல்லுமே கவர் பண்ணி தான் கொடுக்குறோம். அதனால் இதை மட்டுமே படித்தாலே போதும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் முதற்கொண்டு நமக்கு இதிலேயே கொடுத்துருவோம். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியும் வந்துடும், ப்ளஸ் வந்துட்டு உங்களோட சப்ஜெக்ட் பேப்பரும் வந்துடும், மெயின் சப்ஜெக்ட் பேப்பரும் வந்துடும், எல்லாமே டோட்டலாக A to Z வந்துடும். ஸோ இதை மட்டும் பார்த்தாலே போதும் எக்ஸாமுக்கு நீங்கள் வந்துட்டு கிளியராக பாஸ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ தேர்வுக்கான டேட் அப்படின்றத அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணிவிட்டு உள்ளே போயிடலாம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.